ஹலோ ஹலோ சார், வந்துட்டு இருக்கேன் சார். ஓ டென் மினிட்ஸ் ஆஃபீஸில் இருப்பேன். Okay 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 sir. ஐயோ டைம் ஆயிடுச்சே. அப்பா நான் போயிட்டு வரேன். என்னப்பா ஆஃபீஸ் போகிறப்ப போகிறப்ப கூப்பிட்றீங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்கள் உங்களுக்கு. ஓகே சரிப்பா, டேப்லெட் தானே நான் வாங்கிட்டு வந்து தரேன், ஓகேவா? எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, ஓகேவா? இவர் வேற no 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 நோய் நோய் நோயின்னு பேசிக்கிட்டே இருக்காரு. எரிச்சல் ஆகுது எனக்கு. நம்ம இருக்கிற டென்ஷனில் போய் தொலைய வேண்டியதானே, உசுர பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். Hi, good morning. ஆஃபீஸ்க்கு வர்றதுக்குள்ளே ஒரு வழி ஆயிரும். இப்போ தான் வந்தேன், அதுக்குள்ளேயே ஃபோனா? அப்பாவுக்கும் போ மச்சி, ஏதோ போச்சு சண்டே. நீ ஓ மச்சி ஃபோன் அப்பா தான், நான் சொல்லிட்டு தான் வந்தேன், ஃபோன் பண்ணாதேன்னு சொல்லிட்டு வந்தேன். அவர் திருப்பி திருப்பி கூப்பிட்டே இருக்காரு. என்ன அவசரமாக இருக்க போகுது, என்ன செத்தா போகிறாரு, என்ன டார்ச்சர் பண்ணு. இங்கே இருக்கிற டென்ஷன் அவர் மேலே. எடுத்து பேசு. அப்பா சொல்லுங்க. நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டேன்னு கேட்கலாம் ஃபோன் பண்ணீங்களா? நான் காலையிலே சொல்லிட்டு வந்திருக்கேன் உங்களுக்கு ஃபோன் பண்ணாதீங்கன்னு. ஏன் இப்படி பண்ணுறீங்க? இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. நான் சாப்பிட்டேன் சரியா? நான் கால் நைட்டு பத்து மணிக்கு வருவேன், அது வரைக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணாதீங்க. வைக்கிறேன். டேப்லெட் தானே வாங்கிட்டு வரேன். சரி பா, நம்ம இருக்கிற இங்கே டென்ஷன் இங்கே டென்ஷன். ஆஹா, என்ன லைட்லாம் போடாமல் இருக்கு? அப்பா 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 எங்கே காணா, எங்கே போயிட்டாரு? முடியலன்னு சொன்னார், எங்கே போயிட்டாரு? அப்பா என்ன இந்த ரூம் லைட் எரியாமே போட்டு லைட்டே போடல. அப்பா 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 அப்பா.
அப்பா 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 எந்திரிப்பா எந்திரிப்பா எந்திரிப்பா, மன்னிச்சுக்கப்பா ப்ளீஸ், எனக்கு கோவிச்சுக்காதப்பா, எந்திரிப்பா எந்திரிப்பா. பாப்பா நான் ஏதோ ஒரு டென்ஷனில் இருந்துட்டுப்பா, அதனால தான் ஃபோன் எடுக்கல. அப்பா எந்திரிப்பா, அப்பா எந்திரிப்பா, சாப்பிட்லாம் பாப்பா, சாப்பிட்லாம்ப்பா. ஏதோ ஒரு சின்ன கோவத்தில் இருந்துட்டேப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா எந்திரிப்பா அப்பா. ஐயோ அப்பா, என்னை தனியாக விட்டு போயிட்டியப்பா. நீ போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு அருமையே தெரியுமே. எந்த ஒரு உறவும் இருக்கிறப்ப நமக்கு அருமை தெரியாது, போன பிறகு தான் தெரியும். எந்த ஒரு உறவையும் நம்ம உதாசீனப்படுத்தக்கூடாது. அதுக்காக தான் இந்த இந்த வீடியோ. நான் இது வரைக்கும் எந்த ஒரு உறவும் நான் உதாசீனப்படுத்தினதே இல்லை. என்ன தான் உதாசீனப்படுத்திட்டு போயிருக்காங்க. இருக்கிற வரைக்கும் அவங்களோட அருமை தெரியாது. அப்பா அம்மாவும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு ஃபோன் எடுத்து சந்தோஷமாக, உங்களுக்கு எவ்வளோ தான் கஷ்டமாக இருந்தாலும் அந்த ஒரு ஃபோன் ஜாலியாக நல்லா சந்தோஷமாக பேசிட்டிங்கன்னா முடிஞ்சுச்சு. அவ்வளோதாங்க லைஃபு.